அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி குக்கிங் விலாக் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பாதி பேர்த்துக்கு வெண்டைக்காய்னாவே பிடிக்காது. ஸோ வெண்டைக்காய் பொரியல் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன்.
எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன், வெண்டைக்காய் போட்டுக்கலாம். ஆக்சுவலி வெண்டைக்காய் வந்து வளவளப்பு அதிகமாக இருக்கும், அதனால் நான் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடுவேன். ஃப்ரை பண்ணுறதுனா நான் எண்ணெயிலே அப்படியே ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி கொஞ்சம் மொறுமொறுப்பாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணுவேன். டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும், வளவளப்பே தெரியாது. எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். அது பாட்டுக்கு சிம்மில் இருந்தால் போதும். கொஞ்சம் வேகம் மட்டும் லேட்டாகும், ஆனால் வளவளப்பு போயிடும். காமிக்கிறேன் உங்களுக்கு. சைடு பை நான் கத்திரிக்காய் பஜ்ஜி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு நான் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிகிட்ருக்கேன். கத்திரிக்காய் பஜ்ஜி தான் அடுத்து செய்ய போகிறேன். சைடில் கத்திரிக்காய் வந்து நான் ஒரு ஆறு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி ஒன்று பாதியாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். அது கூட மூணு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் அப்படியே போட்டு விசிலில் வேக வச்சுருவேன். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் பெருசாக போட்டாவே தெரிஞ்சுக்காது. பூண்டு ஒரு நாலஞ்சு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேன், அரை ஸ்பூன். மல்லித்தூள், ஜீரகம், அவ்வளோதான். தண்ணி கலந்தாச்சு. ஸோ ஒரு நாலு விசில் விட்டோம்னா கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி ஆகிடும். ஒரு கலர் கலரிக்கலாம், ஏன்னா மசாலா அப்போ தான் உள்ளே இறங்கும். உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான் கத்திரிக்காய் பஜ்ஜிக்கு. ஸோ மூடி வச்சு நம்ம ஒரு நாலு விசில் விட்டோம்னா போதும். சைடு பையில் நமக்கு வெண்டைக்காய் வெந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் ப்ராசஸ் நடக்கும். வெண்டைக்காய்க்கு கிளறி கிளறி விடணும், அப்போ தான் அந்த வளவளப்பு போகும். நாலு விசில் வந்துருச்சு. இறக்கி வச்சுட்டு விசில் அடங்கட்டும். சாப்பாடு வச்சிடலாம்.
பொரியலை நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். கிளற கிளற தான் அது வந்து நமக்கு அந்த வளவளப்பு குறையும். கொஞ்சம் உங்களுக்கு அடி பிடிக்குது அப்படின்னா நீங்கள் எண்ணெய் லைட்டாக விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ பார்க்க வளவளப்பாக தான் இருக்கும். வணக்க வணக்க அது வந்துட்டு நமக்கு ஃப்ரை மாதிரி மாறிடும். உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கத்திரிக்காய் பஜ்ஜி விசில் அடங்கிருச்சு. ஸோ அதை எடுத்துக்கலாம். இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இப்படி இல்லை அப்படின்னா அப்படியே கடைஞ்சோம்னா போதும். நான் அப்படியே கடைஞ்சிக்கிறேன். உங்களுக்கு எப்படி வாட்டம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சு கடைஞ்சிக்கோங்க. நல்லா கடையணும், உள்ளே உங்களுக்கு கத்திரிக்காய் தெரிஞ்சால் பரவாயில்ல அப்படின்னாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கடைஞ்சிக்கலாம். ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு தாளிப்பு போடணும். ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு இப்போத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கிருச்சு காய், அந்த வளவளப்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் நம்ம டீப் ஃப்ரை பண்ணணும். வானல் அடி பிடிக்குதேன்னு பார்க்காதீங்க. நீங்கள் பிளேட் மாற்றினதுக்கு அப்புறமே அதை நீங்கள் உடனே வாஷ் பண்ணிங்கனாவே அது போயிடும். ஸோ அது பயப்பட தேவையில்லை. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் பஜ்ஜிக்கு வந்துட்டு தாளிப்பு போட்டுடலாம். நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம். காரம் நான் சாம்பார் தூள் போட்டிருக்கேன், இருந்தாலும் கொஞ்சம் காரம் பத்தாது. அதனால் நான் ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள். ஒரு மிக்சிங்க்காக நான் அரைச்சி வச்சதை அப்படியே அதில் ஊற்றிடுறேன். லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும்.
உப்பு உங்களுக்கு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும். கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் வச்சுருக்கேன், கொஞ்சம் இதாகிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொரியல் பார்த்தீங்கன்னா இப்போ வளவளப்பு போயிருச்சு, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ அவ்வளோதான். இதை நான் மாற்றிட்டு தாளிப்புக்கு ரெடி பண்ணுறேன். போதும் வதங்கினது. இன்னும் வெங்காயத்தில் போட்டு வதக்குறோங்கும் போது கொஞ்சம் கரெக்டாகிடும். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய்க்கு தாளிப்பு போட்டுடலாம். ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். சீரகம், ரெண்டு பல்லு தட்டி போட்ட பூண்டு, வரமிளகாய் நாலு ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வெங்காயம் சைஸுக்கு ஒன்று எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிருச்சு. அது ஃப்ரை டைப்பில் தான் நான் இது பண்ணியிருக்கேன். வணக்குன்னு வெண்டைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் பிடிக்கலைன்னு சொல்கிறவங்க கூட இதை செஞ்சிங்கன்னா சாப்பிடுவாங்க. இது இன்னும் டீப் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே இந்த மொர மொரப்பாக சாப்பிட்ற மாதிரியே கூட அது வரும் ஃப்ரை. நான் இன்றைக்கி கொஞ்சம் அந்த அளவுக்கு இன்றைக்கி பொறுமை இல்லை, இன்றைக்கி வெந்துருச்சு. ஸோ அதனால் அதை அப்படியே ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். மொறுமொறுப்பு பண்ணோம்னா நமக்கு குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாயிடும். வெண்டைக்காவை பொறுத்த வரைக்குமே இன்னும் அது இன்னும் டீப் ஃப்ரை பண்ணுறோம் போது குவான்டிட்டி கம்மியாயிடும். அதுக்கு நம்ம நிறைய வெண்டைக்காய் போடுற மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு சிம்பிளாக பண்ணிட்டேன். ஏன்னா வெண்டைக்காய் பொரியல் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேவரெட். ஸோ சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம் ஃபேமிலியில் எல்லோரும். இது கொஞ்சம் ஒரு லைட்டாக அது வெங்காயத்தோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு, அந்த காரம் இறங்குற அளவுக்கு ஒரு ஃப்ரை பண்ணால் போதும். உங்களுக்கு சுத்தமாக வளவளப்பே தெரியாது, பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் கூட வளவளப்பு இருக்காது. இந்த வளவளப்புக்காகவே நிறைய பேர் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வேலை தான், ஆனால் வந்து சாப்பிடலாம் எல்லாருமே.
பொரியல் மிக்ஸ் ஆனது போதும். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பொரியல் ரெடி. இன்றைக்கி மதிய லஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். சாதம் சூடாக இருக்குது, சுட சுட சாதம், வெண்டைக்காய் பொரியல், கத்திரிக்காய் பஜ்ஜி.
வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாக செய்யணும் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.